நம்மிடத்தில் அனாதி காலமாக எத்தனையோ சாபங்கள், பல பல கர்மங்கள், பாவம் புண்ணியம் ஆகிய இரண்டு கர்மங்கள், பெருமானிடத்தில் பட்ட அபச்சாரம், அடியார்களிடத்தில் பட்ட அபச்சாரம், ஏன் தப்பு செய்தோம்னு தெரியாமலே செய்தது, தவறு செய்து விட்டாலும் அனுதாபப்பட்டு அதற்கு வருந்தாமல் இருந்தது, இப்படி எத்தனையோ விதத்தில் செய்திருக்கிறோம். சாஸ்திரம் செய்யின்னு சொன்னத்தே செய்யாமல் இருந்தது, செய்யாதேன்னு சொன்னத்தே செய்தது. பகவதபச்சார, பாகவதாபச்சார, அசக்கியாபச்சார, கிருத்தானு கரி கிருத்தானு கிரியமானானு கரிஷ்யமானானு, அகிருத்தியகரண கிருத்திய அகரண, இப்படி நானாவித அபச்சாரங்களை பட்டோம். இதெல்லாம் ஒழிந்தாக வேண்டும். இதற்கு ஒரே வழி, செங்கண் சிறு சிறிதே எம்மேல் விழியாவோ, பட்டதெல்லாம் தவறுன்னு தெரிந்து கொண்டு பெருமானுடைய திருவடிகளில் சரணாகதி அனுஷ்டிக்கிறோம். அதற்கே அவருடைய கடாட்சம் வேணும். யத் ப்ரூபிரங்காகா பிரமாணம். இதை சுவாமி பராசர பட்டர் சாதிக்கும் போது மகாலட்சுமியினுடைய கடாட்சம் பெற்றால் அது முதல் நிலை கடாட்சம் வேணும். அது இருந்தால்தான் பெருமான் தான் திருக்கண்கள் திறந்து கடாட்சிக்கிறார்.